தாயே, உங்களுக்கு துணையாக இந்த ஐயனாரப்பன், வீரபத்ர சாமி, முனியப்ப சாமி துணையாக இருக்கின்றோம் தாயே. நாங்கள் சென்று அரக்கனிடத்தில் போராடி ஜெயம் பெற்றால் ஆச்சு, இல்லை என்றால் நீங்கள் மயான கொள்ளை ஆடிவிட்டால் அரக்கனை கையோடு அழித்து விடுங்கள் தாயே.
ஆகட்டும் அப்பா.
பாருங்கள்,
ஏய் ஏய் கருப்புசாமி,
வீடு வீடு போட்டு தண்ணி
ஏய் யாரா நீங்க?
ஏய், ஏய், நான் தான் ஐயனாரப்பன்.
இனி யாரா இருந்தா எனக்கு என்னடா? ஆனால் என் தேவையாகப்பட்ட நிசோசனை காணவில்லை, வயிற்றில் வளரக்கூடிய குழந்தம் காணவில்லை. எங்கடா போயிருக்கோம்?
உன்னுடைய குழந்தையும் உன்னுடைய மனைவியும் என் தாயாகப்பட்ட பெரியாண்டிச்சி அம்மன் மயான கொள்ளையாடி மயானை சூறையாடி விட்டாளடா துரோகி.
என் தேவிய சூறையாடி விட்டாளா?
சிவபெருமானியே உனக்கு மகனாய் பிறக்க வைத்து சிவனை அழிக்க நினைத்த துரோகி, உன்னை கொல்லவே வந்திருக்கிறோம்.
அப்படியா?
ஆ,
இனிமேல் விட மாட்டேனா? எப்பொழுது என் தேவியை மடித்தாத பெரியாண்டிச்சு அவளுக்கு நான் துணை கொண்டு வந்தாய் அல்ல, உங்களையும் சும்மா விட மாட்டேன்டா.
அப்படியா?
உண்மைதான்டா.
எட்ரா பானம்.
டேய், வீரம் மறந்தா தீரம் மறந்தா என்ன ஜெயமேடா பார்ப்போம், எடா பார்ப்போம்.
ஏய், ஆ, எட்டடியும் ஓரடி எங்கும் அமர்ந்தவனே, நேருக்கு நேராய் மலைக்கு மலையாய் மோதுவது போல பலவிதமான சண்டைகள் செய்தோம். அப்பொழுதும் ஜெயம் பெற முடியவில்லை. தாயால் தான் முடியும். அம்மா தாயே, உன்னை தவிர வேறு யாராலும் அவனை கொல்லவோ வெல்லவோ முடியாது தாயே.
மக்களா, அப்படியா?
ஏய்,
அவனுடைய சக்தியை பலத்தை இழக்க வைத்து விட்டோம்.
என் வீரம் தீரம் அங்குர புஜபலம் அனைத்தும் சத்தியம் இழந்திருக்கிறான். அப்படின்னா என் மனைவி கொண்ட மனப்பாவி உன்னை சும்மா விட மாட்டேன்டி. அடியே பெரியாடிக்கு நீயா நானா பாரு, பாடி பாரு.
அடே அடே, ஓங்கி எழுந்தாட ஒரு பானை உயரமாக.
அடியே
அடே, ஆங்கி எழுந்தாட ஆங்காரம் கொண்டாட.
அருமை, அற்புதம், பாராட்டுகள், மகிழ்ச்சிகள். அதாவது எத்தனையோ ஊர்ல போய் பம்பக்காரரை பார்த்திருக்கிறோம், அடிக்கிறாங்க. ஆடுவதெல்லாம் ஆட்டமும் அல்ல, பாடுவதெல்லாம் பாட்டும் அல்ல. அதனால உலகத்தில் கண்ணார காண்பதும் பொய், காதார தீர விசாரிப்பது தீர.
கேட்பதும் போய் நெய்.
இன்று உங்களை பார்த்த மகிழ்ச்சி எனக்கு. அதாவது அருமையாக அற்புதமாக இந்த பெரியாண்டிச்சி அம்மனுடைய ஆட்டத்திற்கு ஏற்றவாறு சிறப்பான முறையிலே இந்த பம்பை குழுவினர் வாசித்தது அற்புதமாக இருந்தது. அதனால அந்த ஆண்டவன் அந்த கலைமகள் உங்களுடைய கரங்களிலும் உங்களுடைய கைகால்களுக்கு சக்தியும் கொடுத்து இந்த கலை மேன்மேலும் வளர்ந்து வாழையடி வாழையாக இந்த கலையை அழியாமல் இருக்க எல்லாம் வல்ல இறைவன் அருள்பாலிக்க வேண்டும். ஓம் சக்தியாய நமக. நன்றி. அது மட்டும் இல்ல, விடியும் முப்பொழுதும் நம்முடைய நாடகத்தை இன்னைக்கு பார்க்கலனா கூட மீண்டும் இன்னும் ஒரு சில நாட்களில் இன்னும் AGNIPUYAL YouTube channel அவர்களும் செல்லின் மூலமாக தொலைபேசி வாயிலாக அனைவர்களும் இந்த நாடகத்தை வரிசையா கோமாளியிலிருந்து நாடகம் எப்படி அரங்கேற்றம் செய்யப்பட்டதோ அதே போல பார்க்கலாம். அதற்கெல்லாம் விடியும் முப்பொழுதும் ஐயராது உழைத்து பொதுநல தொண்டோடு நமக்காக சேவை புரிந்த நம்முடைய AGNIPUYAL YouTube channel தலைவர் அவர்களுக்கும் இந்த மலர் மாலையை பொன்மாலையாக அணிவிக்கிறேன். மாலை மாலை ரெண்டு மாலை எடுத்துட்டு. கிராமிய யூடியூப் சேனல் செல்வம் கிராமிய யூடியூப் சேனல் அவர்களுக்கு நம்ம நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் டாக்டர் முருகன் அவர்கள் சார்பாகவும் இந்த மலர் மாலையை பொன் மாலையாக அணிவித்து இன்னும் நம்முடைய AGNIPUYAL YouTube channel உரிமையாளர் அவர்களுக்கு இந்த மலர் மாலையாக பொன் மாலையாக அணிவிக்கிறேன். அனைவர்களும் இந்த ரெண்டு சேனலுக்கும் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆதரவு தாருங்கள் என்று பொன்மாலையாக அணிவிக்கிறேன். இந்த நாடகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஜோரா கைத்தட்டி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள்.
கொள்கிறேன். அப்படி வர முடியாதவங்களுக்கு மினி பஸ் அனுப்புறேன். அதுலயும் வராதவங்களுக்கு பைக் அனுப்புறேன். எல்லாரும் வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்துருங்க. அப்படி பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க வந்தா நோட்டு பேனா கொடுக்குறேன். பெரியவங்க வந்தா சீலை வேட்டி கொடுக்குறேன். கர்ப்பிணி பொம்பளைங்க வந்தா அவங்களுக்கு ஒவ்வொரு கிலோ ஆப்பிள் பழம், சாத்துக்குடி பழம் கொடுத்து அனுப்புற. வரும்போது எல்லாரும் வாருங்கள், எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். எங்களுடைய நாடக சபா சித்தன் வாத்தியார் மகன் மாதப்பா.
ஏய் ஊங்கட்டுப்பா.
முக்கியமான கடைசியில் அதாவது எங்களுடைய நாடகம் சித்தன் வாத்தியார் மகன் மாதப்ப நாடக சபா நல்வோ நல்லூர். செல்போன் வசதி இருக்கிறது, விசிட்டிங் கார்டு இருக்கிறது. எங்களிடத்துல சோகமான நாடகம் உண்டு,
வேகமான நாடகம் உண்டு,
காதல் நாடகம் உண்டு, பக்தி நாடகம் உண்டு, பழைய நாடகங்கள் உண்டு.
நாடகம் உண்டு, பரவச நாடகம் உண்டு, புது நாடகம் உண்டு.
அதனால உங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்றவாறு நாடகங்களை நடத்தி தருவோம். எங்களுடைய நாடகம் முடிவுற்றது. அனைவரும் சென்று வரலாம். கார்டு வேண்டும் என்பவர்கள் பெற்றுச் செல்லுங்கள். நன்றி, வணக்கம், சமர்ப்பணம்.